அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருவிடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். கந்தவேள் பெருமானாகிய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் என்று போற்றப்பட்ட முருகப்பெருமானுடைய இந்த கந்தசஷ்டி உற்சவம் நிறைவாகி இன்றைய தினம் சூரசம்ஹார உற்சவம் பல்வேறு ஆலயங்களிலும் நிறைவு பெற்று நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாண உற்சவம் பல்வேறு ஆலயங்களிலே நடைபெறும். பொதுவாக இந்த சூரசம்ஹாரத்துக்கு முன்பதாக தேவர்களெல்லாம் வந்து இறைவனிடத்திலே இவ்வாறு முறையிட்ட பொழுது அங்கே வீரபாகு தேவரானவன் இந்த தேவர்களிடத்திலே, தேவர்கள் ஆகிய உங்களை காத்து அந்த அசுரரை சம்ஹாரம் செய்தால் நீங்கள் உங்களுடைய மகளாகிய தெய்வயானையை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று தேவேந்திரனிடத்திலே கேட்டிருப்பார். அவர்களும் சம்மதித்தார்கள். அதனால இந்த சூரசம்ஹாரம் முடிந்ததும் தெய்வயானை அம்பாளுக்கு திருமணம், சூரசம்ஹாரம் நிறைவு பெற்றதும் தெய்வ யானைக்குத்தான் திருமணம். இப்போ பொதுவாக பல்வேறு ஆலயங்களிலும் வள்ளி தெய்வ யானைக்கு என்று திருமணத்தை நடத்தி கொள்வார்கள். சூரசம்ஹாரம் நிறைவு பெற்று வருகின்ற திருக்கல்யாணமானது கந்தபுராண கலாச்சாரத்தின்படி தெய்வயானை அம்பாளுக்கு மட்டும்தான் இந்த சூரசம்ஹாரத்திலே திருக்கல்யாணம் செய்வார்கள். அவ்வாறு அந்த திருக்கல்யாண உற்சவம் நாளைய தினம் பல்வேறு ஆலயங்களில் நடைபெற இருக்கின்றது. வரக்காப்புளை அம்பே புஸ்ஸ என்கின்ற பதியிலே கோவில் கொண்டுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்பாளுடைய தேவஸ்தானத்திலும் இந்த முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி உற்சவங்கள் நடைபெற்று இன்றைய தினம் சூரசம்ஹாரம் நிறைவேற்றி நாளைய தினம் தெய்வயானை அம்பாளுடைய திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற திருவருள் கூட்டியிருக்கின்றது. சுமார் 180 வருடங்களுக்கு மேலாக பழமை வாய்ந்த ஆலயம் இந்த கேகாலை மாவட்டத்திலே வரக்காப்புளை ஸ்ரீ முத்துமாரியம்பாள் ஆலயம். அந்த ஆலயத்தினுடைய தலைமுறை தலைமுறையாக தர்மகர்த்தாக்களாக வந்து கொண்டிருக்கின்ற திருவாளர் சிவனருட்செல்வர் குமார்சிங்கம் அவர்களுடைய ஒழுங்கமைப்பிலே இந்த திருக்கல்யாண உற்சவம் நாளைய தினம் சிறப்பாக நடைபெற திருவருள் கூட்டியிருக்கின்றது. அவ்வாறு இந்த உற்சவங்களிலே கலந்து கொள்ளுகின்றவர்கள் இப்போ வருடா வருடம் இறைவனுக்கு அந்த திருமணம் என்கின்ற பொழுது ஒவ்வொரு மக்களும் இறைவனுக்கு நடைபெறுகின்ற திருமண காட்சிகளை சென்று பார்வையிடுகின்ற பொழுது எங்களுடைய இல்லங்களிலே திருமண வயசிலே இருக்கின்ற பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணங்கள் நிறைவேற வேண்டும், சந்தோஷமான வாழ்வர்கள் வாழ வேண்டும் என்கின்ற வகையிலே இறைவனுக்கு இந்த திருமணத்தை செய்து வைத்து அழகு பார்க்கின்ற சிறப்போடு கூடிய திருமண வைபவம் நாளைய தினம் கந்தப்பெருமானுடைய தெய்வயானை திருக்கல்யாணம் நடைபெற இருக்கின்றது. இலங்கை திருநாட்டில் பல்வேறு ஆலயங்களிலும் சிறப்பாக இந்த திருக்கல்யாண உற்சவங்கள், நல்லூர் கந்தன் ஆலயம், மாவிட்டபுரம் கந்த சுவாமி ஆலயம், இணுவில் கந்த சுவாமி ஆலயம், சங்கானை எலிப்பத்தாள முருகமூர்த்தி ஆலயம் என்று பல ஆலயங்களிலும் இந்த சிறப்பான உற்சவங்களை நாமும் கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்லாசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாஹாம் சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.